அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, மனிதர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளும் அதற்கு மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக தீர்வுகளும் அப்படிங்கிற தலைப்பில் நாம் நிறைய விஷயம் பார்த்துட்ருக்கோம். இந்த ஆடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கணவன் மனைவிக்கானது. கணவன் மனைவி உறவுக்குள் சண்டை சச்சரவு, தேவையற்ற முறையற்ற தொடர்புகள் மற்றும் பிரிவு, இதெல்லாம் எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத விரிவாக பார்த்துட்டு அதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற பரிகாரத்தையும் இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். சென்ற ஆடியோவில் 1 வயது முதல் 26 வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள், கண்டங்கள், அதை பற்றி விரிவாக பேசி அதற்கு 3 பரிகாரங்கள் தெளிவாக கொடுத்துருந்தோம். இது வரைக்கும் அந்த ஆடியோ நீங்கள் கேட்கலினா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேளுங்க. ரொம்ப முக்கியமான பதிவு. குழந்தைகளுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? அந்த ஆடியோவை கேளுங்க. இந்த பதிவில் கணவன் மனைவி பற்றி பார்க்கலாம். ஆடியோ போகிறதுக்கு முன்னால ஒரு தகவலை நான் சொல்லிடுறேன். அடியனை பொறுத்தளவுக்கு மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கேன். இனி வரும் காலத்திலையும் கொடுக்க போகிறேன். ஏனென்றால் நான் கற்றுக்கொண்டது மந்திர சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம். நம்ம முறைப்படி கற்று தேர்ந்து கிட்டத்தட்ட 37 ஆண்டு காலமாக இதை பற்றி நிறைய பேசிட்டு இருக்கோம், அனுபவம் இருக்கு. அதனால என்னுடைய தீர்வுகள் எல்லாம் மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக மந்திரங்கள் சொல்றது, மூலிகைகள் வைத்து பூஜை பண்றது, அல்லது எந்திரங்களை வச்சு பூஜை பண்றது, ரட்சை கட்டி கொள்றது, இந்த மாதிரி தான் என்னுடைய தீர்வு இருக்கும். இதுல நம்பிக்கை இருக்க மட்டும் இந்த ஆடியோ முழுமையா கேளுங்க. கணவன் மனைவி உறவு. ஒரு மனிதனுக்கு கல்யாணம் 2 விதத்தில் நடக்கும். பெரியவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இன்னொன்று காதல் திருமணம், அதாவது விரும்பி கல்யாணம் பண்றது. அப்படி கல்யாணம் நடந்து அதன் பிறகு அவங்க உறவுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன? ஒவ்வொரு குடும்பத்துல ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை இருக்கும். என்னென்ன பிரச்சனை ஏற்படும் கணவன் மனைவிக்குள்ள? கல்யாணம் ஆன புதுசுல நல்லா இருப்பாங்க. ஒரு சில மாதத்துலேயோ ஒரு சில வருடத்துலேயோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசினாலே சண்டை வந்துடும். எதை பேசினாலும் வாக்குவாதம், கீரியும் பாம்பு மாதிரி எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. ஆரம்பத்தில் அன்பு அந்த அளவுக்கு இருக்கும், போக போக அன்பே இல்லாமல் போகும். ஆரம்பத்தில் சாப்பிட்டியா, படுத்தியா, தூங்குனியா, இப்படி பாசமழை பொழிவாங்க. போக போக சாப்பிட்டியான்னு கேட்க கூட அவங்களுக்கு மனசு இருக்காது. ஏன்? முகம் பார்த்து கூட அவங்க பேச மாட்டாங்க. அப்படி அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு வந்துடும். சில குடும்பத்தில் கணவனுக்கு தெரியாமல் மனைவி சில தவறான தொடர்புகளையோ, மனைவிக்கு தெரியாமல் கணவன் சில தவறான தொடர்புகளையோ வைத்து அந்த குடும்பத்துடைய ஒற்றுமையை நிம்மதியை கெடுத்துட்டு இருப்பாங்க. சில குடும்பத்தில் கணவன் எதை செஞ்சாலும் அவன் 100 நல்லது செய்வான், ஆனால் தெரியாமல் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிடுவான், அல்லது ஏதாவது ஒரு இடத்துல ஏதோ ஒரு தவறு பண்ணிடுவான். அதை மட்டுமே பிரதானமாக வச்சுக்கிட்டு அந்த மனைவியாகப்பட்டவள் அந்த கணவனை போட்டு தாளிச்சு எடுக்கிறது. அதே மாதிரி தான் கணவனும் மனைவி 1000 நல்லது செய்வாங்க, குடும்பத்துக்காக 1000 வேலை பண்ணுவாங்க, அதெல்லாம் பெருசாக தெரியாது. ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாலோ ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டாலோ அதையே பிடிச்சிட்டு அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுன்னு போயிட்டு இருக்கும். இப்படி ஏன் ஏற்படுது? பார்த்து பெரியவங்க பார்த்து ஜோசியம் பார்த்து ஜாதகம் பார்த்து ராசி நட்சத்திர பொருத்தம் எல்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. காதல் கல்யாணத்தில் என்ன நடக்குது? ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி உன் கூட வாழ்ந்தா எனக்கு நல்லா இருக்கும், என் கூட வாழ்ந்தா உனக்கு நல்லா இருக்கும்னு பேசி தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஏன் ஏற்படுது? மீண்டும் சொல்கிறேன், இந்த ஆடியோவில் நான் தர தீர்வு, நான் பேசுகிற பிரச்சனை மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக தான் இருக்கும். நான் மனநல ஆலோசகர் கிடையாது, மருத்துவர் கிடையாது, விஞ்ஞானி கிடையாது, சரிங்களா? இப்படி கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில குடும்பத்தில் பிரிவு ஏற்பட்டுரும், கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க, சேர வாய்ப்பு இருக்காது, விவாகரத்து, இப்படி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு சில காரணங்களை சொல்றேன், அதுல ஏதாவது ஒன்னா இருக்கும். பிரிவு ஏற்படுவதற்கு ஜாதக ரீதியான தோஷங்கள், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷங்கள், மாங்கல்ய தோஷம், தார தோஷம், சூரிய தோஷம்னு இப்படி ஏதாவது ஒரு ஜாதக ரீதியான தோஷம் காரணமா இருக்கலாம். ஜாதக பொருத்தம் பார்க்கறதுல நட்சத்திர பொருத்தம் தான் பெரும்பாலும் பார்க்கறாங்க, 99%. அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு கட்டங்களும் பொருந்தணும், ஒவ்வொரு வீடும், அதாவது புத்திர பாக்கியஸ்தானம், எதிர்காலம், லாபஸ்தானம், விரயஸ்தானம், லக்னம், ராசி, இது எல்லாத்தையும் கலந்து பார்த்து தான் திருமணம் பண்ணி வைக்கணும். அப்படி அந்த கிரகத்தால ஏற்படக்கூடிய தோஷம் காரணமா இருக்கலாம். அல்லது உங்களது ஒற்றுமையை பிடிக்காத யாரோ ஒருவர் உங்கள் குடும்பத்தின் ஒற்றுமையை பிரிக்கணுங்கிறதுக்காக தீய மாந்திரிக செயல்பாடுகளை செய்யலாம். அடுத்தது எதிரி. உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நண்பனாய் இருந்து எதிரியா மாறி இருப்பான், அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால தொழில் ரீதியாகவோ அல்லது வேற வேலை நிமித்தமாக காரணமாகவோ அல்லது உறவு ரீதியாகவோ அவன் எதிரியா மாறி இருப்பான். அந்த எதிரி உங்க குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு தீய வேலைகள் செஞ்சிருக்கலாம். அல்லது முறையற்ற ஆசைகள், முறையற்ற ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அந்த கணவன் மனைவியை பிரிக்கணும் அப்படின்னு ஏதாவது தீய விஷயங்கள் பண்ணலாம். அல்லது ஈடு மருந்து தோஷமாக இருக்கலாம். ஈடு மருந்து தோஷம்னா புத்தியவே மாத்திரும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் ஈடுமருந்து தோஷம்னு ஒன்று இருக்கு, அது கூட காரணமா இருக்கலாம். அல்லது முகமாற்று தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்கு தீய மாந்திரிக செயல்பாடுல, அந்த முகமாற்று தோஷமா கூட இருக்கலாம். அல்லது துர் ஆவிகளுடைய தாக்கம், திருமணமான புதுசுல, அதாவது ஒரு 3 மாதம் அல்லது 6 மாதத்துக்குள்ள கணவன் மனைவி இரவு நேரங்களில் ஏதாவது பயணப்பட்டிருப்பாங்க, அதன் மூலமா துர்ஆவியுடைய தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம். அல்லது நீங்க குடியிருக்க வீட்டின் பக்கத்துல ஏதாவது ஒரு துர்மரணம், அகால மரணம் நடந்து அதன் மூலமாக அந்த துர்ஆத்மானால உங்க குடும்பத்துல பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். அல்லது மனை தோஷம், நீங்க குடியிருக்கீங்க இல்லையா, அந்த வீடு வாடகை வீடோ சொந்த வீடோ, அந்த வீட்டினுடைய மனை தோஷத்தினால ஏற்படலாம். பகை, பங்காளி சண்டை, மாமச்சன சண்டை, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, நண்பர்கள் துரோகிகளாக மாறுறது, எதிரியாக மாறுறது, கூடவே இருந்து குழி பறிக்கிறது, இப்படி எந்த ரூபத்திலேயாவது அவர்கள் உங்களுக்கு தீய வேலைகள் செஞ்சிருக்கலாம். இதெல்லாம் தாண்டி உங்களுக்கே தெரியாம ஒரு தோஷம் வரும். அதுதான் தாம்பத்திய தோஷங்கிறது. அப்படி ஒன்று இருக்கு. இது வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம்னு தெரியல. நமது கிராமங்கள்ல போய் பெரியவங்களை கேட்டு பாருங்க, நல்லா வயசானவங்க கேட்டு பாருங்க. புதுசா திருமணமானவங்க ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு குறிப்பிட்ட மாசம் வரைக்கும் வேற எந்த பெரிய விசேஷங்களுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தோஷம் இருக்கு. அந்த மாதிரி தோஷம் அந்த குடும்பத்தில் ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு நாளடைவில் குறைஞ்சிக்கிட்டே போகலாம். இப்படி இத்தனை காரணத்துல ஏதாவது ஒரு காரணமா இருக்கலாம். அன்பானவர்களே, கணவன் மனைவி உறவுங்கிறது ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். அந்த உறவுக்குள்ள இதுல ஏதாவது ஒரு பிரச்சனையின் மூலமா பிரிவு வந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கை நரகம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எத்தனை கோடி பணம் இருந்தாலும், எத்தனை பெரிய பதவியில நீங்க இருந்தாலும், பெரிய படிப்பு படிச்சு நீங்க பெரிய டானா கூட இருக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை என்று சொன்னால் அந்த வாழ்க்கை நரகம் அன்பானவர்களே. சரிங்களா? இதை நீங்க கொஞ்சம் கவனமா இதை என்னன்னு பார்த்து ஆரம்பத்திலே சரி பண்ணிக்கணும். நாளாக நாளாக இது இன்னும் பிரச்சனை அதிகமா இருக்கும். சரி, இப்ப இதற்கு என்னதான் தீர்வு செய்யலாம் சாமி? மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமா 2 தீர்வு கொடுக்குறேன். கல்யாணம் ஆகி 3 வருஷத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வும், 3 வருஷத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு ஒரு தீர்வும் கொடுக்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க அந்த தீர்வை ஏற்றுக்கொண்டு செய்து உங்கள் கணவன் மனைவி பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். முதல் தீர்வு, கணவன் மனைவி திருமணமாகி 3 வருடத்துக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனை, சண்டை சச்சரவு வந்துச்சுன்னா மகா கால பைரவர் அஞ்சனம்னு ஒன்று இருக்கு. மகா கால பைரவர் அஞ்சனம். வேங்கை மர புல்லுருவி, வெள்ளருக்கு, மருளுமத்தை, வெள்ளை விஷ்ணு கிராந்தி ஆகிய இந்த மூலிகைகளை தேய்பிறை அஷ்டமி நாளில் மூலிகை சாபம் நீக்கி எடுத்து அதில் சிறிது பச்சை கற்பூரம், சிறிது புனுகு, கோரோசனை ஆகியவற்றை சேர்த்து திலகமாக அரைத்து கணவனோ மனைவியோ தொடர்ந்து அதை பயன்படுத்தும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள அன்பும் பாசமும் அதிகரிக்கும். இது திருமணமான முதல் 3 வருஷத்துக்குள்ள செய்ய வேண்டிய அற்புதமான மகா கால பைரவ பரிகாரம். 3 வருஷம் தாண்டிடுச்சு சாமி, என்ன செய்யலாம் அப்படின்னா அதற்கு ஒரு அற்புதமான மந்திர மார்க்கத்தின் மூலமாக ஒரு தீர்வு கொடுக்கலாம் பாருங்க. அர்த்தநாரீஸ்வரர் ஆகர்ஷ்ண கலயம், ரொம்ப அற்புதமான ஒரு கலயம். வேப்பமர புல்லுருவி, அரசமர புல்லுருவி, ஆலமர புல்லுருவி, கருங்காலி மர புல்லுருவி, மாமர புல்லுருவி, விஷ்ணு கிராந்தி, மிளகு சாரணை, பெருநெல்லி ஆகிய மூலிகைகளை பொடியாக்கி மண் கலயத்தில் அடைத்து வேத மந்திரங்கள் சொல்லி கலயமாக கட்டி அதை உங்கள் வீட்டில் வைத்து 27 நாட்கள் தொடர்ந்து அதற்கு வழிபாடு செய்து அதன் பிறகு அதை உங்கள் வீட்டில் ஏதேனும் ஓரிடத்தில் மறைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த கலயம் உங்க வீட்டில் இருக்கிற பட்சத்தில் நிறைய காரணத்தினால பிரச்சனை வரும்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி அர்த்தநாரீஸ்வர ஆகர்ஷண மந்திர கலயத்துக்கு இருக்கு. இந்த இரண்டு தீர்வுகளும் அடியேன் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கை இல்லாதவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டியது கிடையாது, உங்கள் விருப்பம்தான். இந்த ஆடியோவின் ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன், அடியேனை பொறுத்தளவுக்கு மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக தான் எல்லா தீர்வும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்பிக்கை இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்பிளேல எங்களது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். எங்களை தொடர்பு கொள்வதாக இருந்தால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அன்பு கூர்ந்து கால் பண்ண வேண்டாம். பல நேரங்களில் என்னால் கால் அட்டன் பண்ண முடியாது, அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். எனவே வாட்ஸ்அப் மூலமாக தகவல் கொடுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அதற்குண்டான தீர்வு எங்களிடம் கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.